இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் பாசுமதி அரிசி அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். தக்காளி அஞ்சு, சிக்கன் லெக் பீஸ் நாலு, தாளிக்கிறதுக்கு ஏலக்காய் நாலு, அதே அளவுக்கு கிராம்பு நாலு, ஒரு அன்னாச்சி பூ, இது மாதிரி ஒரு மூணு பட்டை எடுத்திருக்கேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தழை புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். குக்கரில் எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம், கூடவே பச்சை மிளகாயும் ரெண்டு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்து சிக்கன் பீஸ். சிக்கனில் உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு, அரிசி, தயிர் கொஞ்சம். இதில் ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிருக்கேன். புதினா மல்லித்தழை. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு திருப்பி விட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுருக்கோம். நல்லா வதங்கியிருக்கு. இப்போ கொஞ்சம் வதங்கியிருக்கு, ரொம்ப வதங்கலை, லைட்டாக வதங்கியிருக்கு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை இது போல் அரைச்சிருக்கேன். எதுக்காக அரைச்சி போடுறோம்னா, நம்ம தக்காளியை கட் பண்ணி போட்டால் அதோட தோல் வந்து நம்ம சாப்பிட்றப்போ டிஸ்டர்பாக இருக்கும். நிறைய தக்காளி போடுறோம் இல்லையா, அதனால அரைச்சி போட்டுட்டோம்னா அந்த மாதிரி தோலெல்லாம் இருக்காது. அதுக்காக தான் அரைச்சி போடுறது. ஒரு அஞ்சு தக்காளி இது தக்காளி போட்டிருக்கேன். இப்போ இது தக்காளி போட்டது வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வரும் நல்லா. அப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கி விடணும்.
தக்காளியிலேருந்து தண்ணியில் வற்றி எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ அரிசி சேர்த்துலாம். இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் அரிசி போட்டுக்கலாம். சிக்கன் வதக்குறப்போ உப்பு போட்டிருந்தோம். இப்போ கொஞ்சம் உப்பு. சும்மா மூடி வச்சிடலாம் கொதிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறமா மூடி விசில் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு விசில் போட்டாச்சு. ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தக்காளி சாப்பாடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.